எல்லாருக்கும் வணக்கங்க. பறந்து போ டைரக்டர் ராமு, இவர் கொஞ்சம் சீரியஸான படம் தான் கொடுத்துருக்கிறார் இது வரைக்கும். கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு, ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர். ஏன்னா அவர் வந்து பாலுமகேந்திரா ஸ்டூடெண்ட்டு. ஆனால் இந்த படம் அப்படிலாம் கிடையாதுங்க. முழு நீள நகைச்சுவை திரைப்படம்னு எழுதிங்க, கீழே ரெண்டு மூணு அண்டர்லைன் பண்ணுங்க, அது அப்படியே பொருந்தும். அந்த மாதிரி சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது அப்படியே இந்த படத்துக்கு பொருந்தும். ஆனால் திரும்பி வர்றப்போ ரொம்ப யோசிப்போம், பிள்ளைய நம்ம வளர்க்குறது சரியில்லையே, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து வளர்க்கணுமே, தப்பு பண்ணிட்டோமேன்றது கொஞ்சோண்டு குத்தும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சீன்லையும் நிறைய விஷயங்களை அவருடைய அறிவு, அந்த முதிர்ச்சின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது அப்படியே ராம் யூஸ் பண்ணி நமக்கு நிறைய செய்திகளை சந்தோஷமாக கொடுத்துருப்பார். ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன சோகம் கூட கிடையாது, அதுக்கு நான் கேரண்டிங்க.
ஆராரிராரோ நான் ஒன்ன தூக்கும் தேரோ, மேகம் பறிச்சுத்தான் செரக விரிச்சுத்தான் பறக்க போவதாரோ.
படத்தினுடைய ஹீரோ சிவா, அப்படி அவர் வந்தாலே ஜாலி தான். ஒவ்வொரு சீன்லையும் அந்த பையனோட ஒரு படாத பாடுபடுவார், அதுதான் உண்மை, படாத பாடு தான். ஆன்லைன் கிளாஸ்லேருந்து அந்த மேம் லைனில் வந்து, என்ன உங்கள் பையன் என் கிளாஸை போருன்னு சொல்லிட்டான், நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன்னு அவர் சொல்கிறதா இருக்கட்டும். ஒவ்வொரு சீன்லையுமே டைரக்டர் ரொம்ப யதார்த்தமாக எல்லா வசனங்களையும் ரொம்ப ஆழமாக எழுதியிருப்பார். ஹீரோயின் கிரேஸ் ஆண்டனின்னு பேர். என்னப்பா தமிழில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் டைரக்டர் தான் மலையாளத்தில் போய் இவங்களை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னால் படத்தில் அப்படி நடிச்சிருப்பாங்கங்க. அந்த அம்மா அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி வந்து நிற்கும். அந்த ஏக்கம், அந்த பையனை விட்டுட்டு நம்ம ரெண்டு நாளாக இங்கே இருக்கமே கோயம்புத்தூர் எக்ஸிபிஷனில் அப்படிங்கிற காட்சியாக இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட் மைனா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு குருவி, எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு எக்ஸிபிஷன், அதுக்குள்ளே ஒரு தங்கச்சி கேரக்டர்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். பையனை திடீர்னு ஒரு நாள் வந்து அடிச்சிருவாப்புல. அந்த எண்ணெய் டின்னில் வேவ் போர்டுங்கிறாங்க, அதாவது ஸ்கேட் போர்டு. அது நான் யூஸ் பண்ணதே இல்லை, வாங்கினது கூட இல்லை. எனக்குமே அது ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த போர்டு. அந்த பையன் அதை ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணுவான், ஆசையாக இருக்கும், அது நம்மளுமே ஓட்டணும் போல் இருக்கும். ஆயில் டின் உடஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு பையனை அடிக்க, பையன்கிட்ட கேட்பான், அம்மாட்ட நான் அப்பயே சொல்லிட்டேன்ப்பா, நான் பொய்யின்ட்டு அடிச்சிடுவாப்புல சிவா. திருப்பி ஒய்ஃப்கிட்ட பேசுகிறப்ப, இல்லை நேற்றே சொல்லிட்டான், நான் உன்னிட்ட சொல்ல விட்டுட்டேன் அப்படின்றதுக்கு அப்புறம் நிறைய காட்சிகள்.
ஆராரிராரோ நீ என்னுள் இறங்கும் வேரோ, என்ன முட்டித்தான் வானம் எட்டித்தான் ஒசர போற உசுரோ.
அப்பா அடித்தா காலையில் சன் அடிப்பாப்புலப்பா, அதான்ப்பா சன்ரைஸ்ன்னு சொல்லி அப்படி ஜாலியாக ஒரு ரோட் ட்ரிப்பு. அங்கே ஒரு இஎம்ஐக்காரன் குண்டா இருப்பாப்புல, அநியாயத்துக்கு அந்த ஸ்கூட்டியை ஓட்டுற காட்சிகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சலி கேரக்டருங்க, ஏ அப்பா வனிதான்னு சொல்லிட்டு க்ரஷ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல ஒரு வார்த்தை, இது வரைக்கும் எனக்கு யாரும் அப்படி புரிகிற மாதிரி சொன்னதே இல்லைங்க. அன்பு அந்த குட்டி பையன் சொன்ன விளக்கம் தாங்க. ஃப்ரெண்டும் கிடையாதான், லவ்வும் கிடையாதான், ஆனால் பிடிக்கும். உங்கள் அப்பா அஞ்சாவது படிக்கிறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போனார், சூரியகாந்தி பூ உனக்காக பறிச்சுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனவர் இப்போ என் பையன் அஞ்சாவது படிக்கிறான், இப்போ தான் வாங்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லதா இருக்கட்டும்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அஞ்சலியோட வீட்டுக்காரர் லவ்வுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம் சார்ன்னு சொல்கிறதா இருக்கட்டும். அந்த வேவ் போர்டு, அந்த பம்பரம், ஆமாம், அதை அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஏறுறதா இருக்கட்டும், அந்த மலை மேலே ஏறுறதா இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ஒவ்வொரு காட்சியிலையும் ரொம்ப அழகாக ராம் ராம் தான் அந்த மாதிரி எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் ஜேசுதாஸ் பையன், அவங்க வீடு, அந்த பையனுக்கு ஒரு க்ரஷ் மாதிரி அந்த ஒரு குட்டி பொண்ணு, அது நடித்ததாக இருக்கட்டும், ஒரு டான்ஸு அந்த இடத்துல உங்களை நான் வேறு எந்த விதத்துலேயும் ஜெயிக்க முடியாது, டான்ஸ்லேயே அதாவது ஜெயிச்சிடலாமேன்ட்டு தான் நான் கொஞ்சம் ஓவராக போயிட்டேன், ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு அந்த ஃபீல் பண்ணுற அந்த சீன்லாம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படின்னு இந்த பையன் சொல்ல, திருப்பி திருப்பி அவர் வந்து பொய் சொல்லிட்டு குடிக்க, அதுக்கு பாட்டுங்க, குட்டி குட்டி பாட்டு, நிறைய பாட்டு, அந்த மாதிரி இந்த படம் அப்படியே போயிட்டுருக்கும். ஒரு கேரக்டர் எம்பரர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல டைலாக்லாம் அவ்வளோ அற்புதம். அதுக்கப்புறம் சிவாவோட அப்பா, சின்ன பிள்ளையிலேருந்தே இதான்ப்பா உன்னோட எனக்கு பிரச்சனை, நான் சொல்கிறது எதுவுமே உனக்கு புரியலப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, திருப்பி சிவா சொல்லுவாப்புல, எனக்குமே அதான்ப்பா பிரச்சனை, எனக்கு புரிகிற மாதிரி உனக்கு சொல்லவே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைலாக்கும் என்னமோ நமக்கே சொல்கிற மாதிரி தான் இருக்கும்.
நிசரி ச நிசரி ச நிசரி ச நிதப நிசரி ச நிசரி ச நிசரி கரி ச நி நிசரி ச நிசரி ச நிசரி ச நிதப க க க க க ஆ.
லேடிஸ் எல்லாம் வேலைக்கு போகக்கூடாதாப்பா அப்படின்னு நான் பையன் கேட்க, இல்லைப்பா அந்த காலத்தில் அப்படி தான்ப்பா, இப்போல்லாம் அப்படி இல்லைன்னு அந்த சொல்லி கடைசி வரைக்கும் சிவாவோட அம்மா, அந்த குட்டி பையன் அம்மா என்ன சொன்னான்னு சொல்லாமல் அந்த சீக்ரெட்டை அந்த டைரக்டரை அந்த அப்படியே மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா காட்சிகளுமே நம்மளும் அதோடயே போயிட்டுருப்போம். அந்த டிராக்டரில் பையன் ஏறினா நம்மளுமே டிராக்டரில் ஏறுவோம், ஃபுட்பால் விளாண்டா நம்மளும் ஏறுவோம், இந்த மாதிரி எல்லாமே. எனக்கு ஏற தெரியும்ப்பா, ஆனால் இறங்க தெரியலப்பான்னு அந்த பையன் சொல்கிறதா இருக்கட்டும், கடைசி காட்சியில் இல்லை இல்லை என் பையன் இறங்கிட்டான், இது வரைக்கும் அவனுக்கு ஏறதான் தெரியும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதம். அதுவும் மைனா திடீர்னு இல்லைக்கா நீங்கள் தப்பாக நினைக்கலக்கா, சரியாக தான் நினச்சிருக்கீங்கன்னு அவங்க சொல்கிறதா இருக்கட்டும், அப்போ அப்படியே கண்ணு கலங்கிறதா இருக்கட்டும். இந்த அம்மா வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கார்பரேஷன் வாட்டர் தான் அவங்க பாட்டிலில் பிடிப்பாங்க, பஸ்ஸில் தான் போவாங்க, ஆட்டோவில் கூட போகாமல் நடந்து போய் அந்த சிக்கனமாக சேர்த்து அந்த பணத்தை அப்படியே அந்த கத்தையாக அந்த மைனா கையில் கொடுக்குறப்ப தாங்க, இல்லைங்க வாழ்க்கை அப்படி தாங்க, நம்ம எப்படியாவது சம்பாதிச்சுக்கலாம், இந்த பொண்ணுக்கு யார் இருக்கா, தனிக்காட்டு ராணின்னு சொல்லி ஆனால் அதை அசால்ட்டாக சொல்லுதே அப்படின்னது அப்படியே கொண்டாந்து உருக்கிடுவார் அப்படியே இந்த டேரக்டரு. அந்த எம்பரர் ஒரு சீனில் காலையில் பையனுக்காக தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறதா இருக்கட்டும், அப்படியே அங்கங்கே மனித மனத்தை தூவி இருப்பாருங்க. இந்த காட்சியில் தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு, அதனால தான் நம்மளாம் சந்தோஷமாக இருக்கோங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் புரிய வைப்பார். பிள்ளைங்கள்ட்ட பொய் சொல்லக்கூடாதுங்கிறத நிறைய இடத்துல அவங்களுக்கு அது எவ்வளோ பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் காட்டியிருப்பார்.
மகனே டேய் மகனே, என்னோட கோவத்தை புரிஞ்சிக்க, மகனே என் மகனே, புரியலனா என்ன மன்னிச்சிக்க.
கடைசியாக கிளைமேக்ஸில் ஒரு பை, ரெண்டு தண்ணி பாட்டில், அப்படியே ரொம்ப ஓடி களைச்சி போய் வந்து அந்த பையை வைக்க, க்ளோரி மேம் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து குடிக்க, கொண்டாப்பா இவ்வளோ நேரம் அந்த பைக்குள்ளே தான் அந்த தண்ணி பாட்டில் இருந்துச்சான்னு கேட்க, திருப்பி இன்னொரு பாட்டில் அந்த பையிலேருந்து அவங்க எடுத்து குடிக்க, இதுவும் அதுக்குள்ளே தான் இருந்ததாங்கிறப்ப வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம பைக்குள்ளே போட்டு தெரியாமலே இருந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் அந்த படத்தில் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை நீங்களும் இப்படி தான் இருக்கீங்கிறத அழகாக டைரக்டர் சொல்லியிருப்பார். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், ஆண்கள் அப்படி தாங்க இருக்காங்க, பெண்களுக்கு கூட கொஞ்சம் புரியுது. ஒரு பேரண்ட்டாக நான் சொல்கிறேன், இந்த படம் பிள்ளைங்களுக்கான படம்னு தான் அவர் எடுத்திருக்கிறாரு. ஆனால் ரொம்ப அவசியமாக நம்ம தாங்க பார்க்கணும். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இல்லை, எல்லா வேலையும் விட்டுட்டு என்னை நம்பி இந்த படத்தை தியேட்டரில் போய் அப்படி புள்ளக்குட்டியோடு பாருங்கள். நிறைய உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களும் சந்தோஷங்களும் நிச்சயமாக இருக்கும். நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.